Hello friends, welcome to Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்பைசி கிச்சனில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ven pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்பைசி கிச்சன் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நான் ven pongal பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் இதில் அரை கப் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம வந்து அரிசியும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கோம். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து அரிசி பருப்பு நம்மளுக்கு நல்லா வந்து மூழ்கிடுச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு இன்னும் குறைவாக வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து எனக்கு குறைவாக வேணும் அப்படின்றதுக்காக நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு அரை கிளாஸ் தண்ணி போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமேட்டு பார்த்துட்டு கூட நம்ம வந்து உப்பு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரை மூடிட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ குக்கரை வந்து திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குழைவாக நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் நல்ல ஒரு சேர வெந்திருக்கு. கொஞ்சம் கூட பாருங்கள், அடி பிடிக்கல, நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் குழைவாக. இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க ven pongal. ரொம்பவே சூப்பராக அப்படியே குழைவாக. இன்னும் வந்து நம்ம மேலே நெய்யெல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அப்படி சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் அது.
ஒரு நல்ல தாளிப்பு கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு தாளிப்பு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக நெய் ஊற்றிக்கோங்க. நான் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இப்போ ஊற்ற போகிறேன். நிறைய நெய் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ven pongal உண்மையாலுமே அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடாகட்டும். ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். நெய் நல்லா பாருங்கள் உருகி சூடாகுது. இப்போது இதில் வந்து நம்ம சில பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறோம். இதில் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்க போகிறோம். நெய் பாருங்கள் நல்லா வந்து சூடாயிட்ருக்கு. நெய் நல்லா சூடாயிட்ருக்கு. இப்போது இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு எல்லாம் ஒன்றும் சேர சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர செவந்து நல்லா முந்திரி பருப்பெல்லாம் நல்லா வந்து செவந்து வரணும். லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அது வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். பாருங்கள் நல்லா பொரியிற சவுண்ட், நெய்யில் கருவேப்பிலை நல்லா பொரியிற சவுண்ட் கேட்குதுல்ல. அந்த க்ரன்ச்சியான கருவேப்பிலை இன்னுமே சூப்பராக இருக்கும் பொங்கலோடு சாப்பிடும்போது. பாருங்கள் நல்லா சூப்பராக பொரியுது. நல்லா பொரியணும், நல்லா மிக்ஸ் கொடுங்க. அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக பொரியும். எல்லா எல்லாமே சூப்பராக ஒன்று சேர்ந்து பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து குக்கரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா எல்லாம் நெய், முந்திரி பருப்பு எல்லாமே வந்து ஃபுல்லாக எல்லா வெ ven pongal முழுக்க வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நெய், முந்திரி எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்மளுக்கு எடுத்து சாப்பிடும்போது எல்லா இடத்துலையும் முந்திரி வந்து க்ரன்ச்சியாக கடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ven pongal அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஸ்பைசி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.